ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ரஜினி சாரோட Jailer-2 திரைப்படத்தில் ஒரு முக்கியமான காமெடியனும் அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது ஹீரோவாக என்ட்ரி கொடுத்திருக்க ஒரு நடிகரும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போறாங்க. ஸோ யார் அப்படின்றதையும் அது மட்டும் இல்லாமல் Jailer-2 திரைப்படத்தில் இருந்த இன்னும் ஒரு சில முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ரஜினி சார் நடிப்பில் வெளியான எந்த திரைப்படம் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, நடிகர் சந்தானம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 வருடங்களுக்கு முன்னாடி காமெடி நடிகராக நடிச்சு வந்தாங்க. அதன் பிறகு தற்பொழுது ஹீரோவாக மட்டும்தான் நடிச்சிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில சிம்பு சாரோட ஒரு திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து தற்பொழுது சந்தானம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா Jailer-2 திரைப்படத்துல நடிக்கிறப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. அதுவும் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் என சொல்லப்படுகிறது. இது மட்டும் உண்மையாக இருந்தா கண்டிப்பாக சந்தானம் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே மிகப்பெரிய ட்ரீட்டாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி ரஜினி சார் மற்றும் சந்தானம் இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா எந்திரன் மற்றும் லிங்கா என இரண்டு திரைப்படங்கள்ல இணைந்து நடித்திருக்கிறாங்க. தற்பொழுது மூன்றாவது முறையாக Jailer-2 திரைப்படத்துல நடிக்கிறப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு திரைப்படத்திலையுமே காமெடியானதை நடிச்சிருந்தாங்க. ஆனா Jailer-2 திரைப்படத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு வித்தியாசமான கதாபாத்திரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, Jailer-2 திரைப்படத்துல சந்தானம் சார் நடிக்கிறப்பதாகவும் அதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கிறப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.